கணவனின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி பெண் ஒருவர் கண்ணீர் மல்க மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வில்லியநல்லூர் மெயின் ரோட்டைச் சேர்ந்தவர் பிரேமா. இவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கணவனின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் போலீசார் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி மனு அளித்தார். அவர் அளித்த மனுவில் கணவர் சண்முகம் மேக்ரிமங்கலம் மின்சார வாரிய பிரிவு அலுவலகத்தில் கணக்கீட்டு ஆய்வாளராக பணிபுரிந்தார். தான் வெளியூர் சென்றிருந்த நிலையில் வீட்டில் கடந்த ஆறு ஒன்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் வெளியூர் சென்றிருந்த நிலையில் வீட்டில் கடந்த ஆறு ஒன்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று மர்மமான முறையில் கணவர் இறந்துவிட்டார். அவரின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக குத்தாலம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தேன். நடவடிக்கை எடுக்கவில்லை. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சிவகாமி, அவரது மகன் இளஞ்செழியன் மற்றும் வில்லியனூரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, ராமமூர்த்தி மற்றும் சிலர் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி புகார் அளித்திருந்தேன். இதுநாள் வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் தனது கணவர் சண்முகம் சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்த போது இரண்டாவது மனைவியாக கற்பகம் என்பவருடன் வாழ்ந்து வந்ததாகவும், தான் வேளாங்கண்ணி சென்று இருந்த போது கணவரை வில்லியநல்லூர் வீட்டிற்கு அழைத்து வந்து அடித்து கொன்றுவிட்டு வீட்டில் தூக்கு போட்டு தொங்கவிட்டு சென்றுள்ளதாகவும் போலீசார் உரிய விசாரணை செய்து தனது கணவர் இறப்பில் மர்மத்தை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்க வந்து மயிலாடுதுறை மாவட்டம் மேக்கிரிமங்கலம், மயிலாடுதுறை பக்கம் மே குத்தாலம் பக்கத்துல மேக்கிரிமங்கலத்துல எங்க வீட்டுக்காரவங்க ஈபில ஒர்க் பண்ணாங்க சார். எங்க சொந்த ஊர் வந்து வில்லியநல்லூர். நான் வந்து எடகுடி, எனக்கு அப்பா ஊர் எடகுடி. நாங்க வந்து வேளாங்கண்ணில வந்து நான் வேலை பார்க்க, நாகப்பட்டினத்துல வேலை பார்க்குறேன், வேளாங்கண்ணில இருந்தோம். எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு ஆறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இறந்துட்டாரு. ஏழாம் தேதி அன்னைக்கு ஈவினிங் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணதும் நானும் என் பையனும் நாங்க எங்க ஊருக்கு வந்தோம். வந்து இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கிட்ட அமுதாராணின்னு இருந்தாங்க, ரகுராமன் இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு உடனே அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சேலத்துல இருந்து சிவகாமிங்கிறவங்க சேலத்துல இருந்தாங்க. அவங்க தான் எங்க வீட்டுக்காரோட செகண்ட் ஒய்ஃபு. அவங்கள வந்து இவங்க ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணாங்க. கான்டாக்ட் பண்ணதும் நான் வந்துகிட்டு இருக்கேன் மேடம், எங்க இருக்கிற அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. நான் சேலத்துல இருக்கோம் அப்படின்னாங்க. சேலத்துல இருந்து அடுத்த செகண்ட்ல வந்து இதை வந்துகிட்டு இருக்கேன், இதை வந்துட்டேன் மேடம் அப்படின்னாங்க. எப்படி நீ அங்க இருந்து இங்க வந்த அப்படின்னு கேட்டாங்க. இறந்துட்டாராமே அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்கார் பேரை சொல்லி இறந்துட்டாராமேன்னு சொல்லவும், ஆமா மேடம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதும் எப்படி இறந்தாருங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னாங்க. இவங்க ஆறாம் தேதி அன்னைக்கு நைட்டே அடிச்சு அவரை தூக்கு மாட்டி விட்டு என்ன எங்க வீட்டுல அவங்க இருந்த வீட்டுல வச்சு தூக்கு மாட்டி விட்டுட்டு எங்க வீட்டுல வந்து தூக்கு மாட்டி விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சேலத்துக்கு போயிட்டாங்க. எங்க ஈபில வந்து சரவணகுமாரு மணிகண்டன் ரெண்டு பேரும் அவங்க தான் சார் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா கோஆபரேட் பண்ணது. அந்த பொ- பொம்பளைக்கு என்னோட சர்வீஸ், அவரோட சர்வீஸ் புக்ல இருந்த என் பேரெல்லாம் எடுத்துட்டு எனக்கும் என் பிள்ளைங்களுக்கு வேலைகள் எல்லாம் வரக்கூடாது, பணமெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு, கோர்ட் ஆர்டர் எல்லாத்தையும் வச்சு ரிமூவ் பண்ணிட்டு எங்களை ரொம்ப ரெண்டு வருஷமா தவிக்க விடுறாப்புல சார். இதுல ஈபில உள்ளவங்களும் அவங்களுக்கு ரொம்ப கோஆபரேட் பண்ணி எல்லாமும் செஞ்சு என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு நிறுத்தி, உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்தி என்ன ப்ராசிக்யூட்டர்லாம் சொல்லி எனக்கு என்னென்ன செய்யணுமோ ரொம்ப கொடுமையா முடிச்சு ரெண்டு வருஷமும் பண்ணாத அட்டகாசம் பண்ணி எங்க வீட்டுக்காரையும் கொன்னுட்டாங்க சார். என்னால ஒண்ணுமே பண்ணவே முடியல. நான் கலெக்டரை பார்த்தேன், எஸ்பியை பார்த்தேன், கவர்னரை பார்த்தேன், சிஎம் பார்த்தேன், சிஎம் பையனை பார்த்தேன். நான் தமிழ்நாட்டுல பாதி பேரை பார்த்துட்டேன். இதுக்கு மேற்பட்டு என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப கலெக்டர் சார் வர சொல்லியிருந்தாங்க, அதுக்காக வந்தேன் சார். இது வரைக்கும் எங்களை விசாரிக்கவே இல்லை. விசாரிச்சு நானும் என் பையனும் தான் கொலை பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. நாங்க விசாரிச்சு யாரு இதுல குற்றவாளின்னு கண்டுபிடிக்கணும் சார். இது வரைக்கும் கண்டுபிடிக்காம ரெண்டு வருஷமா வச்சிருக்கிறாங்க. யாரும் விசாரிக்கவே இல்லை சார்.